ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாமக்கல் கவிஞர் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம், சரிங்களா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், சரிங்களா? நம்ம வந்து கவிஞர்கள் வரிசையில் வந்து பார்த்துட்டோம்னா, இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதியார் பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பாரதிதாசன் அவர்கள் பற்றி பார்த்துருக்கோம், திருவிக அவர்களை பற்றி பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து மூணு கவிஞர்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறுகள், அவங்க இயற்றிய நூல்கள், அடைமொழி பெயர்கள், சான்றோர் பெயர்கள், அவங்க பாடல் வரிகள்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற லைன் பை லைன் கொஷின், அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து ரிவைஸ் பண்ணும்போது பாரதியார் அப்படிங்கும்போது அந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், அதுலேயே வந்து எல்லா கொஷின்ஸும் வந்து அதிலேயே அடங்கிடும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இலக்கணங்கள் மற்றும் அதன் வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக லாஸ்ட் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸோட வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர், சரிங்களா? நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் என்ன? வே ராமலிங்கம். அவர் பிறந்த ஊர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூரில், சரிங்களா? பிறந்த ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம் மோகனூருங்கிற ஒரு கிராமத்தில். நாமக்கல் கவிஞரோட காலம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு முதல் இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை, சரிங்களா? நாமக்கல் கவிஞரின் பெற்றோர் யாருன்னா வெங்கட்ராமன் மற்றும் அம்மணி அம்மாள், சரிங்களா? அவரோட பெற்றோர் யாரு? வெங்கட்ராமன் மற்றும் அம்மணி அம்மாள். ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? நாமக்கல் கவிஞர் அவர்களின் வளர்ப்பு தாய் யாருன்னா பதுலா பீவி என்கின்ற முகமதிய பெண், சரிங்களா? பதுலா பீவி என்கின்ற முகமதிய பெண். ஆறாவது கேள்வி, காந்தி காந்திய கொள்கையை தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் யாரு? ராமலிங்கம் பிள்ளை தான், சரிங்களா? காந்திய கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் யாரு? ராமலிங்கம் பிள்ளை. காந்தியடிகளின் கொள்கையை பரப்ப பாடுபட்டதால் இவர் வந்து காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுவார், சரிங்களா? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாரு? ராம் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் ராமலிங்கம் பிள்ளை, சரிங்களா? ஸோ காந்தியடிகளோட கொள்கையை வந்து ரொம்ப தீவிரமாக பரப்பிட்டு இருந்தார். ஸோ அதனால தான் வந்து இவர் காந்திய கவிஞர்னு சொல்லி சொன்னாங்க, சரிங்களா? எட்டாவது கேள்வி, கா நாமக்கல் கவிஞரின் எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டது? நாமக்கல் கவிஞரின் எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டதுன்னா மலைக்கள்ளன், சரிங்களா? ஒன் ஒன்பதாவது கேள்வி, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், சரிங்களா? தமிழக அரசின் முதல் அரசை க அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் இருந்துள்ளார். சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் இருந்துள்ளார், சரிங்களா? நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்படுவர் கவிஞர் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவரும் கவிஞர் வே ராமலிங்கனார், சரிங்களா? இது ரெண்டுமே வந்து அவரோட சிறப்பு பெயர்கள். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர்னு கேட்பாங்க, நாமக்கல் கவிஞரும் கேட்பாங்க, சரிங்களா? பன்னிரெண்டாவது கேள்வி, நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பதிமூணாவது கேள்வி, நாமக்கல் கவிஞர் முதன் முதலில் வரைந்த ஓவியம் எதுனா ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஓவியம் தான். சரிங்களா? நாமக்கல் கவிஞர் முதன் முதலில் வரைந்த ஓவியம் எது? ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவங்களோட ஓவியம். சரிங்களா? பதினான்கு, நாமக்கல் கவிஞர் ராஜா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழின் பெயர் வந்து லோகமித்திரன். சரிங்களா? யார் கூட இணைஞ்சு? ராஜா ஐயங்காருடன் இணைந்து நடத்திய இதழ் பெயர் வந்து லோகமித்திரன். பதினைந்தாவது கேள்வி, நாமக்கல் கவிஞரை திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் ராஜாஜி. சரிங்களா? இந்த கூற்றுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். நாமக்கல் கவிஞரை வந்து திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் ராஜாஜி. சரிங்களா? பதினாறாவது கேள்வி, நாமக்கல் கவிஞரை பார்த்து பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று கூறியவர் பாரதியார். சரிங்களா? இந்த கூற்று ரொம்ப முக்கியம். நாமக்கல் கவிஞரை பார்த்து வந்து பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று கூறியவர் பாரதியார். பதினேழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் சென்னை காங்கிரஸ் மகா சபையின் போது காங்கிரஸ் புலவர் என பாராட்டப்பட்டவர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? காங்கிரஸ் புலவர்னாலும் யாரு? நாமக்கல் கவிஞர். பதினெட்டாவது கேள்வி வந்து பாருங்க, அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா முடி சூடுவது போல ஓவியம் வரைந்து தங்கம் பதக்கம் வென்றவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா முடி சூட்டுவது போல ஓவியம் வரைந்து தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். சரிங்களா? பத்தொன்பது, நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் என்னென்ன? இதெல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள். சரிங்களா? மலைக்கள்ளன் அப்படிங்கிறது நாவல், என் கதை சுயசரிதை, சங்கொலிங்கிறது கவிதை, மாமன் மகள்ங்கிறது நாடகம், பிரார்த்தனை கவிதை, அவனும் அவளும் கவிதை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். சரிங்களா? இவற்றை இயற்றிய நூல்கள் என்னென்ன? மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, மாமன் மகள், பிரார்த்தனை, அவனும் அவளும், நாமக்கல் கவிஞர் பாடல்கள். இதில் வந்து ஃபர்ஸ்ட் மூணு வந்து எக்ஸாமில் அடிக்கொருக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இருபதாவது கேள்வி வந்து பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பு நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சரிங்களா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சரிங்களா? இது எப்போ பாடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகத்தின் போது இந்த பாட்டு வந்து பாடப்பட்டது. சரிங்களா? இவரது பாடல்கள் சமுதாய மலர் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இவரோட பாடல்கள் வந்து எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா சமுதாய மலர் அப்படிங்கிற இதில் பாடலில் வந்து இடம்பெற்றுள்ளது.
இருபத்தி ஒன்று, நாமக்கல் கவிஞரின் முக்கிய மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள். சரிங்களா? இதை கொடுத்து இதை பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஸோ இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயரை வந்து கம்பேர் பண்ணி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறியவரும் நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னவரும் நாமக்கல் கவிஞர்கள் தான். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்னு சொன்னவரும் நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ்ந்து பழகுங்கள். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ்ந்து பழகுங்கள்னு சொன்னவரும் நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? இந்த மேற்கோள்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். காந்தியை மறக்காதே என்றும் சா சாந்தியை இழக்காதே என்று கூறியவரும் நாமக்கல் கவிஞர் தான். காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே. காந்தியம் நம் உடைமை, அதை காப்பதே நம் கடமை கடமை என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? காந்தியம் நம் உடி உடைமை, அதை காப்பதே நம் கடமைன்னு சொன்னவரும் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? இருபத்தி ரெண்டாவது கேள்வி. அருள்நெறி அறவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குர குரலாகும் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். இருபத்தி மூணு, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார். இந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். இருபத்தி நான்கு, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். இது எல்லா மேற்கோள்களும் இந்த பாடல் வரிகள் அனைத்துமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் படிங்க. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். இருபத்தி ஐந்து, சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியை வேறுண்டா என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டா என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார். இது எல்லாமே வந்து முந்தைய இயரில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இதை ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா? நம்ம அதுக்கு தான் வந்து நீங்கள் மொத்தமாக படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு கவிஞர்களாக தனித்தனியாக பார்த்துட்டு வர்றோம். சரிங்களா? நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது நாமக்கல் கவிஞர் அப்படின்னா இந்த நான்கு மட்டும் வந்து படிச்சிட்டிங்கன்னா போதும். பாடல் வரிகள், நூல்கள், மேற்கோள்கள். சரிங்களா? இதை மட்டும் பார்த்துட்டிங்கனாலே போதும். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கான கேள்வி, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். சரிங்களா? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.